பழைய இரும்பு கடைக்கு போயிருக்கையில அந்த DVD பிளேயரை பார்த்தேன். டிஸ்பிளே பார்க்க நல்ல கண்டிஷன்ல இருந்தது. ஸோ வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இதை ஆன் பண்ணி பார்க்கறதுக்கு என்கிட்ட அடாப்டர் கிடையாது. ஸோ உள்ள என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா சரியான டஸ்டா இருந்தது. இந்த மதர் போர்டை தனியாக கலட்டி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மதர் போர்டை ஆல்ரெடி பிரிச்சு வேலை பார்த்துருக்காங்க. இன்புட் சப்ளைக்காக ஒயர்லாம் சால்டரிங் பண்ணியிருக்காங்க. இதுல நம்ம வந்து 5 வோல்ட் இன்புட் கொடுத்துக்கலாம். பவர் கொடுத்த உடனே மதர் போர்டு ஆன் ஆயிடுச்சு. ஸோ வந்து மதர் போர்டு வந்து நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குது. இப்போ டிஸ்பிளேவை மாட்டிட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். டிஸ்பிளேவை மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்த்தா டிஸ்பிளே பிளிங்க் ஆகுது. டிஸ்பிளேல எதுவும் ப்ராப்ளமா இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நினைச்ச மாதிரியே அந்த டிஸ்பிளேல அந்த ஸ்ட்ரிப் கட்டா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த ப்ராப்ளம் வருது. இதனால தான் அது வந்து பழைய இரும்பு கடைக்கு வந்திருக்குது. இதுல ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டிவிலையும் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். என்கிட்ட ஒரு டிவி இருக்குது. இதுல இருந்து வர்ற ஏவி அவுட்ல ரெண்டு ஒயரை வச்சு சால்டரிங் பண்ணிட்டு நான் நேரா டிவில கனெக்ட் பண்ணிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னாவே தெரியும், இதுல இருந்து வர்ற அவுட்புட் நமக்கு டிவில தெரியுது. வான்சான் எழுதி இருக்கு பாருங்க. இதுல நான் சிடி போட்டும் செக் பண்ணி பார்த்தேன். டிஸ்பிளேல வந்து வேற ஏதோ அதர் லாங்குவேஜ்ல ஏதோ வருது. அது எனக்கு புரியல. இதை நான் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். வி ப்ராடக்ட்ல இதோட ஒரிஜினல் பிரைஸ் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்க.